ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஷீரடியில் நம்ம இருக்கோம். இவங்க வந்து சிவநேச சுவாமிகள், சாயப்பாவுடைய மூல மந்திரமாக நம்ம இன்றளவும் உச்சரிக்கிற ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் அப்படிங்கிற மூல மந்திரத்தை எழுதுனது சிவநேசன் சுவாமிகள் தான். ஷீரடி வந்து ஆரம்ப காலகட்டத்தில் நான் வீடியோஸில் சொல்லியிருப்பேன், உங்களுடைய பிரார்த்தனைகள் கோரிக்கைகள் எல்லாமே சாயப்பா டெம்பிளில் துவாரகமாய இடத்துல எப்பவுமே நம்ம வாசித்து உங்களுடைய பிரார்த்தனைகள் சாயப்பா பாதத்தில் கொண்டு போய் சேர்ப்பேன். இப்போது அங்கே பயங்கர ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிறதுனால கொஞ்சம் வருஷமாக, ஒரு 3-4 வருஷமாக நான் இந்த இடத்துக்கு வந்து தான் இங்கே உக்காந்து தான் நான் உங்களுடைய கோரிக்கை எல்லாத்தையுமே சாயப்பா பாதத்தில் நான் சமர்ப்பணம் பண்ணுறேன். ஸோ இங்கே வந்து அவ்வளோ வைப்ரேஷன்ஸ் ஆயிரும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பொதுவாகவே ஜீவசமாதி இருக்கிற இடம் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். சிவனேசன் ஐயா அவர்களும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. நீங்கள் என்ன வேண்டுனாலும் அது வெகு விரைவில் நடக்கும். இதை நம்ம கூட வந்த சாய் சொந்தங்கள் பல பேர் என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. நான் கூட்டிகிட்டு வருவேங்க. அப்போ சொன்னது, சாயம்மா நாங்கள் பொதுவாக சாயப்பா டெம்பிளுக்கு வந்துட்டு போகிறது தான் வழக்கம். ஆனால் நீங்கள் ஒரு முறை சிவனேசன் ஐயா டெம்பிள் கூட்டிகிட்டு போயிருந்தீங்க. அங்கே போயிட்டு நான் என்னுடைய கோரிக்கையை சாதாரணமாக சொன்ன சாய்ராம், பார்த்தீங்கன்னா என்னது அது நிறைவேறிடுச்சு. ஸோ அந்த இடத்துல இவ்வளோ வைப்ரேஷன் இருக்குதுங்கிறத நான் உணர்ந்தேன்னு நம்ம கூட ஷீரடிக்கு தொடர்ந்து வர சாய் சொந்தங்கள் பல பேர் என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த இடம் அவ்வளோ வைப்ரேஷனாக இருக்கும். நீங்கள் வந்து வணங்குனீங்கனாவே உங்களுக்கு தெரியும். ஐயாவுடைய கண்ணு நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா, எனக்கு பல முறை அந்த மாதிரி காட்சி கொடுத்துருக்காரு. ஸோ உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கண்ணு பிளிங்க் பண்ணுற மாதிரி, கண்ணு மேலே அசைகிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு முறையும் எனக்கு சிவனேசன் ஐயா எனக்கு வந்து தரிசனம் கொடுத்துருக்காங்க. ஷீரடிக்கு வர அனைத்து பக்தர்களும் இந்த இடத்துக்கும் வந்து நீங்கள் வணங்கணும் அப்படிங்கிறது நான் ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். காரணம், நம்மளுடைய கோரிக்கைகள் நிறைவேறத்துக்கு இந்த இடம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இடத்துக்கு வந்தவங்க என்கிட்ட சொல்கிறது, சாயமாக நீங்கள் சொன்ன மாதிரி இந்த இடம் ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது. உள்ளே வந்தோடனே நம்மளுக்கு ஒரு அதிர்வு, ஒரு வைப்ரேஷன் நம்மளுக்கே தெரியுது, மன அமைதி கிடைக்கிது இந்த இடத்துக்கு வந்தால். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி தெரியாதவங்களும் இனியும் ஷீரடி வர சாய் சொந்தங்கள் அனைவரும் சாயப்பா கோவிலுக்கு போயிட்டு அடுத்தது நீங்கள் சிவனேசன் ஐயா டெம்பிளுக்கு வரணும். நன்றி, வணக்கம்.
சாய்ராம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோ அல்ல அவங்க சார்ந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஷீரடிக்கு கிளம்புறச்ச இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது இந்த இடத்துக்கு நம்மளும் போயிட்டு வரலாம் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ளே வரும். ஸோ நீங்கள் வீடியோ அனுப்புறதன் மூலிமா அந்த இடத்துக்கு அவங்க போய் பார்க்குறவுடைய புண்ணியமும் உங்களுக்கு வந்து சேரும். கண்டிப்பாக இந்த இடத்துக்கு இந்த ஒரு முறை நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவுமே ஷீரடி போனீங்கன்னா இவரை பார்க்காம வரமாட்டீங்க. இது ரொம்ப நான் தீர்க்கமாக சொல்கிறேன். இன்றளவும் பல வருஷங்களாக நான் ஃபாலோ பண்ணிட்டு வர ஒரு விஷயம். என்னுடைய வளர்ச்சியும் ஒவ்வொரு வருஷமும் அதிகப்படுத்திட்டு தான் இருக்கார். பொதுவாகவே சித்தர்களுடைய அவங்களுடைய வாழ்க்கையை தெரிஞ்சுண்டு நம்ம அவங்க இருக்கிற இடத்துல போய் நம்ம வணங்குறதை விட அவங்களுடைய ஜீவ சமாதிக்கு வந்து உணர்வுபூர்வமாகவும் உயிரோட்டமாகவும் அதற்கு பலன் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் இந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு கண்டிப்பாக நீங்கள் வணங்கிக்கிட்டு வாங்க. உங்களுக்கு அடுத்த முறை இன்னும் பல திருப்பங்களை உங்களுக்கு கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம்.